டெல்லியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2 கார் குண்டு வெடிப்பு வந்து வெடிச்சிருக்கு. ரெட் ஃபோர்ட் பக்கத்தில் இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் வந்து 2 கார் வந்து நகர காரில் வந்து குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. அந்த 2 கார்லேயும் வந்து குண்டு வெடிப்பு நடந்ததில் பொதுமக்கள் இதில் வந்து ஒரு 8லேருந்து 10 பேர் இறந்துருப்பாங்கன்னு ஒரு நியூஸ் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து கொடுத்துருக்காங்க. 8 பேர் முதல் இறந்துருந்தாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ 10 பேர் கிட்ட இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தீவிரவாத தாக்குதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உளவுத்துறை, ஐபி எல்லாம் வந்து இப்போ அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. கேட் நம்பர் 1 ரெட் ஃபோர்ட் பக்கத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற அந்த 4 வெஹிக்கிள் நிறுத்துகிற இடத்துல இந்த இது வந்து காசுவடி நடந்திருக்கு, குண்டு வெடிப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து ஜி மீடியா வந்து அந்த எக்ஸ்ப்ளோஷன் வந்து நேரில் பார்த்துருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இது வந்து பெரிய ஒரு எர்த்குவேக் மாதிரி இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய குண்டு வெடிப்பு, ஒரு எர்த்குவேக் நடக்கிற மாதிரி ஒரு பெரிய சவுண்ட் கேட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. என்எஸ்ஜி, என்ஐஏ டீம்ஸ் வந்து இப்போ வந்து அந்த இடத்த வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கிறதாகவும் நியூஸ். இந்த ஹிந்து ரிப்போர்ட்டர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2.5 கிலோமீட்டர் வரைக்கும் அந்த குண்டு வெடிப்பு சவுண்டு வந்து கேட்டதாக வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவங்க ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்க போல தெரியுது. அவங்க ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிறதுனால 2.5 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த குண்டு வெடிப்பு வந்து கேட்டதாக வந்து அவர் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 பேர் இது வரைக்கும் இறந்துருக்கதா ஏஎன்ஐ ரிப்போர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த குண்டு வெடிப்பில் பார்த்தவங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து அவங்க 15 பேர் கிட்ட நாயக் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்கிற நாயக் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து 10 பேர் இறந்துருக்காங்க. மீதி 5-6 பேர் வந்து ரொம்ப சீரியஸ் இன்ஜூர் ஆகிருக்கிறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து நாடு முழுக்க வந்து ஒரு ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பீகாரில் வந்து எலெக்ஷன் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த எலெக்ஷன் நடந்துருக்கிறது ஒரு ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கொல்கட்டாவில் வந்து ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. அதே உத்தரப்பிரதேசில் வந்து ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த யோகி ஆதித்யநாத் வந்து அவங்க போலீஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டு வந்து ஹை அலர்ட் பண்ணியிருக்கிறதா வந்து செய்திகள் வந்து வருது. அதே மாதிரி குண்டு வெடிப்பு நடந்த இடத்த வந்து சுற்றி வந்து ஒரு ரவுண்ட் ஆஃப் பண்ணி ஹெவி போலீஸ் பிரசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த இடத்த வந்து சீல் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ இதில் இதுக்கு மேற்பட்டு யார் இந்த குண்டுவெடிப்பு காரணம், என்னென்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் இனிமேட்டு தான் தெரிய வரும். இது ரொம்ப வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அந்த குண்டு வெடிப்பில் ஒரு கார் டோரோட ஃபோட்டோ ஒன்று வந்திருக்கு. ஸோ அந்த பார்த்தீங்கன்னா அந்த கார் டோர் சும்மா கந்தல் கந்தலாக இருக்குது. அந்த அளவு வந்து அந்த குண்டோட வெடிப்பு சீரியஸ் தன்மை இருக்கிறது இது தெரியுது. நாடு முழுக்க வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஹை அலர்ட் கொடுத்து பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து பார்க்க போனால் கேரளா, உத்தரப்பிரதேஷ், அயோத்தியா, உத்தரப்பிரதேஷ் அயோத்தியா ராமர் கோயில் பக்கத்தில். இப்போ அதே மாதிரி நிறையா இடங்களில் வந்து இது சீரியஸ்னஸ் தெரிஞ்சு வந்து ஹை அலர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறது. முதல் 8 பேர் இறந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து 10 பேர் இறந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ 13 பேர் இறந்துருக்கதா சொல்லி நியூஸ் வந்திருக்கு. இந்த பிளாஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கார் குண்டு வெடிப்பு தான் நடந்திருக்கு. இந்த கார் வந்து இப்போ என்ன கார் அப்படின்னு பார்த்தா ஹூண்டாய் i20 கார்லேருந்து வந்து குண்டு வெடிச்சிருக்கிறதா வந்து அமித்ஷா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
ए बेटा, फ्रेम देखे रहना, फ्रेम देखे रहना, फोटो मार लेना, फोटो। पीछे आओ, पीछे आओ, पीछे आ जाओ।
इधर आ जाइए अम्मा, इधर आइए।
पीछे आओ, पीछे आओ।
हाँ जी, हाँ जी, नमस्कार।